அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கான சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அது வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் ரிப்பீட்டடாக செய்கிற மெத்தடாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சப்பாத்திக்கு கிரேவி பண்ணும்போது எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அப்புறம் 2 பெரிய வெங்காயம், அப்புறம் அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து பேஸ்டாக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வர வரைக்கும் வச்சுட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் விட்டுட்டு அதோட கேரட், பீன்ஸு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது கூட பட்டாணியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது கொஞ்சமாக வேகிற அளவுக்கு வச்சுட்டு சைட் பை சைடு என்ன பண்ணுறோன்னா பொரிகடலை, அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, கசகசா, சோம்பு, தேங்காய் எல்லாத்தையும் பேஸ்டாக்கி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிங்கன்னா சுவையான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க, சிம்பிளான மெத்தட். இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.